கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலுமாய் நாம் தியானிக்கிறதான கர்த்தருடைய வார்த்தை மாற்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்துடனே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை இல்லாத ஒரு வாழ்க்கை இவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இவளுடைய சரீரத்தில் மிகவும் வேதனை உள்ள காரியம். ஆனால் இவள் தேவனை தேடி வரும் பொழுது, தேவன் அண்டையிலே வரும் பொழுது இவள் சுகத்தை பெற்றுக்கொள்கிறாள். இந்த சுகம் எப்படி நடந்தது? அவளுடைய விசுவாசத்தோடு தேவனை தேடி வந்தபடியினால். விசுவாசத்தினாலே அவள் தேவனிடத்திலே வரும் பொழுது எல்லா பெரும் பாடுகளும், அவளுடைய வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள், அவள் அவளுடைய வியாதிகள், பலவீனங்கள் அவளை விட்டு நீங்கினது. அதனால தான் ஆண்டவர் அவளை பார்த்து சொல்லுகிறார், மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்துடனே போ என்று அவர் சொல்லுகிறார். முதலாவது விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் தேவை. அந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகளையும் மாற்ற வல்லமை உள்ளதாக இருக்குது. அந்த விசுவாசத்தோடு தேவனிடத்திலே வரும் பொழுது அவள் நமக்கு சமாதானத்தை தருகிறார். சமாதானம் மட்டுமல்ல, வேதனையை நீக்கி போடுகிற ஒரு காரியமாக இருக்குது. அந்த வேதனையிலே கர்த்தர் சுகத்தையும் நமக்கு கொடுத்து விடுகிறார். அதனால தான் அந்த பெண்ணை பார்த்து அவர் சொல்லுகிற ஒரு காரியம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்துடனே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கும் தேவனிடத்தில் வரும் பொழுது நம் தேவைகளை அவர் சந்திப்பார் என்றாலும், நம்மளிடத்தில் அவர் எனக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் முதலாவது விசுவாசிக்க வேண்டும். தேவன் என்னை ரட்சிப்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். தேவன் எனக்கு சமாதானம் தருவார் என்று விசுவாசிக்க வேண்டும். என் வேதனையை கர்த்தர் நீக்கி போடுவார் என்று விசுவாசிக்க வேண்டும். நான் சுகமாய் இருப்பேன் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். இந்த வா இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையை கேட்கிற, வாசிக்கிற ஒவ்வொரு நபருக்கு மேலும் உங்களுக்குள் விசுவாசம் தேவை என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். நமக்கும் விசுவாசம் தேவை. எந்த ஒரு மனிதனையும் தேவன் சுகமாக்காமல், விடுதலையாக்காமல், சமாதானத்தை கொடுக்காமல் இருந்ததே கிடையாது. எல்லார் மேலும் சமாதானம், எல்லாருக்கும் சுகம், எல்லாரையும் ரட்சிக்க தேவனால முடியும். ஆனால் அவள் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் விசுவாசம் நமக்கு தேவை. தேவனிடத்திலே நாம் வரும் பொழுது இந்த விசுவாசம் அவருடைய வல்லமையை, அவருடைய சுகமாக்கிறதான அற்புதமுள்ள வல்லமையை நம்முடைய வாழ்க்கையிலே பெற்று தருகிறது. நீங்கள் நானும் விசுவாசத்தோடு தேவனிடத்திலே வருவோம். நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா வேதனையும் நிச்சயமாக நீங்கி போகும். அவர் எனக்கு விடுதலை கொடுப்பார், சுகம் கொடுப்பார் என்ற விசுவாசம் நமக்கு தேவை. அப்பொழுது தேவன் எல்லாவற்றுக்கும் மேலான தேவ சமாதானத்தை அனுப்பி நம்முடைய வாழ்க்கையில சுகத்தை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.